வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு அகிலம் மதுரம். எழுதியவர் சரஸா சூரி அவர்கள். இது ஒரு சிறு கதை. கதைக்கு போலாமா? மதுரம் டீச்சரின் கைகளை கெட்டியாக பிடித்துக்கொண்டு கண்களில் ஒற்றிக்கொண்டான் குமரேசன். அவனால் பேச முடியவில்லை. கண்ணிலிருந்து கண்ணீர் வழிந்து கொண்டே இருந்தது. டீச்சர், டீச்சர், தொண்டை அடைத்தது. என்ன தெரியுதா? இல்லைன்னு மட்டும் சொல்லிடாதீங்க. மதுரத்தின் கண்கள் விரிந்தன. வார்த்தை வராமல் நாக்கு குழறியது. குமார், குமரேசன். டீச்சர், என்ன ஞாபகம் வச்சிருக்கீங்களே, எனக்கு அது போதும் டீச்சர். நான் உங்களை கொஞ்சமாவா படுத்தி வச்சிருக்கேன்? இன்னைக்கு ஒரு மனுஷனாக நான் நிற்கிறதுக்கு காரணம் நீங்கள் தானே. மதுரம் அவனை பக்கத்தில் உட்காருமாறு சைகை காட்டினாள். அவன் தலையை வருடி கொடுத்தாள். நீ நீ கம்பீர குரலில் ஒரு மணி நேரம் வகுப்பறையை கட்டி போடும் மதுரம் டீச்சராய் இது. மதுரம், அவளை பற்றி நினைத்தால் ஹிருதயம் மதுரம், கமனம் மதுரம் என்கிற மதுராஷ்டகம் நினைவுக்கு வந்தால் தப்பே இல்லை. அவளுக்காகவே எழுதி வைத்த மாதிரி அழகு, அறிவு, அதிர்ஷ்டம் எல்லாமே ஒருத்தரிடம் சேர்ந்து இருக்குமா? இருந்ததே. அப்பா சாம்பசிவம் பெரிய பிஸ்னஸ்மேன், அம்மா பொறுப்பான குடும்பத் தலைவி, தம்பி ஆனந்த். அவளுக்கு 13 வயது இருக்கும்போதுதான் அப்பாவின் சுயரூபம் தெரிந்தது. அதிர்ஷ்டம் விடைபெற்று கொண்டது. பிஸ்னஸ் என்றதெல்லாம் சுத்த ஹம்பக். நாலு பக்கமும் கடனை வாங்கி கண்டபடி செலவழித்து குடும்பத்தை நடுத்தெருவுக்கு கொண்டு வந்து விட்டார். தினமும் வாசலில் கடன்காரர்கள். தலைமறைவாய் கொஞ்ச நாள், ஜெயிலில் கொஞ்ச நாள். அங்கேயே மாரடைப்பில் இறந்து விட்டதாய் செய்தி வந்தபோது அம்மாவுக்கு விடுதலை கிடைத்த மாதிரிதான் தோன்றியது மதுரத்துக்கு. ஆனால் ஆனந்த் வாழ்க்கைதான் திசை மாறி போனது. கார், பங்களா, கை நிறைய பணம் என்று பழகிய அவனால் இல்லை என்ற வார்த்தையை ஜீரணிக்க முடியவில்லை. வேண்டாத பழக்கங்கள் அவனை பல கெட்ட செயல்கள் செய்ய தூண்டியது. ஒரு நாள் வீட்டை விட்டு ஓடிவிட்டான். மதுரம் இப்போது அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியை. சராசரியை விட சிறிது கூடுதல் உயரம், மெலிந்த உடல், வெள்ளையில் சிறு பூக்கள் போட்ட புடவை, இளம் மஞ்சள், ரோஸ் அல்லது நீல பிளவுஸ். குரலில் மட்டும் ஒரு கண்டிப்பு, கம்பீரம். அப்பா போனதும் டாக்டராகும் தன் கனவை எல்லாம் குழி தோண்டி புதைத்துவிட்டு ஓப்பன் யூனிவர்சிட்டியில் BA பொருளாதாரம், BEd ஆசிரியர் பயிற்சி, அப்புறம் MEd என்று மளமளவென்று படிப்பை முடித்து அரசு பள்ளிக்கூடத்தில் ஆசிரியை, பின்னர் உதவி தலைமை ஆசிரியை, இதோ இப்போது தலைமை ஆசிரியை.
35 வயதுக்குள் அசுர வளர்ச்சி. தாய் கல்யாணி இல்லை என்றால் இது ஒன்றும் சாத்தியமில்லை. 4 வீட்டில் சமைக்கிறேன் என்று கிளம்பிய அம்மாவை தடுத்து விட்டாள். செல்வாக்காய் இருந்த அம்மாவை யாரும் ஒரு வார்த்தை சொல்ல விட மாட்டாள். பார்ட் டைம் வேலை பார்த்து அம்மாவுக்கு முதலில் ஒரு தையல் மிஷின் வாங்கிவிட்டாள். அவளுடைய அறிவுக்கும் கடின உழைப்புக்கும் கல்லூரி விரிவுரையாளர் ஆகும் தகுதி இருந்தும் ஏன் அரசு பள்ளியை தேர்ந்தெடுத்தாள்? அதற்கு ஒரு காரணம் இருந்தது. கான்வென்ட் பள்ளியில் காரில் சென்று படித்தவர்கள் தடம் புரண்ட வாழ்க்கையில் அரசு பள்ளிக்கு மாறிய சூழ்நிலையில் மதுரம் சமாளித்து எழுந்து நின்று விட்டாள். ஆனால் ஆனந்த் குப்புற விழுந்தவன் எழுந்திருக்கவே இல்லை. அப்போதே மதுரம் நினைத்ததுண்டு, எல்லா குழந்தைகளுக்கும் ஒரே மாதிரி பள்ளிக்கூடம் இருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும். வளர வளர அவளுக்குள் ஒரு வெறியாகவே மாறியது. இது போன்ற ஒரு பள்ளிக்குத்தான் தன்னுடைய சேவையை அர்ப்பணிக்க வேண்டும் என்று தீர்மானம் செய்தாள். தரமான ஆசிரியர்கள் தனியார் பள்ளியை நோக்கி படையெடுக்கும் நிலை மாறி அரசு பள்ளியில் சேர ஒரு முன் உதாரணமாய் தான் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டாள். ஆனந்தின் நிலை யாருக்கும் வரக்கூடாதென்று சபதம் எடுத்துக்கொண்டாள். ஆமாம், எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது. உனக்கு ஓவிய போட்டியில் முதல் பரிசு கிடைத்த படம் இல்லையா என்று தட்டு தடுமாறி பேசி முடித்தாள் மதுரம். ஆமாம் டீச்சர், உங்க படம்தான். இதன் காப்பி என் பூஜை அறையில். நான் கும்பிடும் ஒரே கடவுள் நீங்க தான். மதுரம் பள்ளியில் ஆசிரியராய் சேர்ந்த புதிது. அவளுக்கு 6ஆம் வகுப்பு ஆங்கிலமும் சமூகவியலும் பாடம் நடத்தும் பொறுப்பு. குமரேசன் வகுப்பில் மூத்தவன், 8வது படிக்க வேண்டியவன். ஏற்கனவே தலைமை ஆசிரியை குமரேசனை பற்றி எச்சரித்திருந்தார். பள்ளியில் அடங்காத மாணவர்கள் என்று 6 பேரை எல்லா ஆசிரியர்களும் சேர்ந்து தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு சிறப்பு கவனம் செலுத்துமாறு தலைமை ஆசிரியர் கேட்டுக்கொண்டிருந்தார். அதில் குமரேசன் முதலிடம். பிஞ்சிலே பழுத்தவன். வகுப்பை நடத்தவே விடமாட்டான். கடைசி பெஞ்சில் உட்கார்ந்து கொண்டு மற்ற மாணவர்களை சீண்டிக் கொண்டே இருப்பான். நடுவில் ஜோக்ஸ் வேற. சீட்டுக்கட்டை பரப்பி வைத்துக் கொள்வான். 1000 சந்தேகங்கள். ஆரம்பத்தில் மதுரம் திணறித்தான் போனாள். அவனை பார்த்து பயந்தாள் என்று கூட சொல்லலாம். இதில் என்ன வேடிக்கை என்றால், ஆசிரியர்களின் கோபத்தை தூண்டுபவன் மற்ற மாணவர்களின் செல்ல பிள்ளை. யாருக்கு என்ன உதவி வேண்டுமென்றாலும் ஓடி ஓடி செய்வான். இந்த ஒரு குணம் போதுமே, அவனை நிச்சயம் திருத்தி விடலாம். மதுரம் அவனை பற்றியே யோசிக்க ஆரம்பித்தாள். மாதம் ஒரு முறை அவளுடைய ஆங்கில வகுப்பை மாணவர்களையே நடத்த வைத்தாள். அந்த மாதம் பிறருக்கு உதவி செய்வதை பற்றி பேச மாணவர்கள் தீர்மானம் செய்ததும் மதுரத்துக்கு மிகவும் மகிழ்ச்சியானது.
மிஸ், போன வாரம் அம்மா முடியாமல் கிடந்தாங்க. நான் தான் சமையல் செஞ்சேன் மிஸ். என்னோட தங்கச்சிக்கு வீட்டு பாடம் செய்ய உதவி செஞ்சேன். ஆத்தாவை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போனேன். நாய்க்குட்டி அடிபட்டு கிடந்துச்சு, வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து மருந்து போட்டேன். இப்போ எப்படி இருக்கு கஸ்தூரி? நல்லா விளையாடுது டீச்சர். குமரேசன் வாயை திறக்கவில்லை. குமார், நீ சொல்லு. சொல்ல என்ன இருக்குது மிஸ்? குமாருக்கு தான் செய்த உதவி பற்றி பேசினாலே பிடிக்காது. அவன் தினம் ஒரு பாட்டிக்கு பூக்கூடையை தூக்கிட்டு போய் ரோட்டை கிராஸ் பண்ணி விட்டு திரும்பவும் இருட்டுக்கு முன்னே வீட்டில் கொண்டு விடுவான். ஒரு வருஷமாக பண்ணிட்டுருக்கான். அப்புறம் அவனுக்கு படுத்த படுக்கையாக ஒரு தம்பி இருக்கான். டேய், எதுக்குடா இதை போய் சொல்லிக்கிட்டு? குமார், கதிர் சொல்லட்டும். காலையில் பள்ளிக்கூடம் வர முந்தி அவனை மேலுக்கு ஊற்றி சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டு போட்டு தான் வருவான் டீச்சர். குமரேசன் கண்களை துடைத்து கொண்டான். குமரேசா, முன்ன பின்ன தெரியாத பாட்டிக்கு உதவி செய்வதை நினைத்து பெருமையா இருக்கு. இதில் என்ன பெருமை இருக்கு? செய்யாம இருந்தா தான் பாவம். மதுரம் மதிப்பில் அவன் உயர்ந்து கொண்டே போனான். என்னவோ ஆனந்தின் நினைவு அடிக்கடி வர ஆரம்பித்தது. ஆனால் எப்போதும் அவனிடம் ஒரு கோபம் நிரந்தரமாய் குடிக்கொண்டிருந்தது. அடுத்த நாள் கலையரசி டீச்சருடன் குமரேசன் பற்றி புகழ்ந்து பேசிக் கொண்டிருந்தாள். மதுரம், இதை வச்சு நீ குமரேசன் ரொம்பவும் நல்ல பையன்னு நினைச்சிடாத. நீ வரத்துக்கு முன்ன என்னெல்லாம் அட்டகாசம் பண்ணியிருக்கான் தெரியுமா? ஹோம்ஒர்க் பண்ணவே மாட்டான். பண்ணாம நோட்டை தைரியமாக கொண்டு காமிப்பான். அலுத்து போய் ஒரு நாள் கோபத்தில் கையை ஓங்கிட்டேன். அப்படியே கையை ஒரு முறுக்கு முறுக்கினா பாரு, வலி உயிர் போயிடுச்சு. ஹெட்மிஸ்ட்ரஸ் ஒரு வாரம் சஸ்பெண்ட் பண்ணி வார்ன் பண்ணி விட்டாங்க. என் கண்ணாடி வளையெல்லாம் உடஞ்சி விழுந்ததை இப்போ நினைச்சாலும் அவன் மேலே ஆத்திரம் தீரலை. மதுரம் ஒன்றுமே பேசவில்லை. மதுரம் இப்போது அவனுடைய வகுப்பாசிரியை. ஒரு நாள் அவனை தனியே அழைத்தாள். கொஞ்ச நேரம் பேசிக் கொண்டிருந்த பின் மதுரம் கேட்டாள், குமார், உனக்கு நிறைய கோபம் வரும்னு எல்லா டீச்சர்ஸும் என்னிடம் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்களே, ஏன்னு தெரிஞ்சுக்கலாமா? என்னை பற்றி என்ன சொன்னாங்க? மதுரம் மௌனமாய் இருந்தாள். கலையரசி டீச்சர் கையை முறுக்கினேன்னு சொன்னாங்களா? ஆமாம். அது தப்பில்லையா? ஆமாம், நீ ஏன் ஒழுங்காக வீட்டு பாடம் பண்ணிட்டு வர மாட்டேங்கிற? என்ன பிரச்சனை? டீச்சர், எங்கள் அப்பா வேலைக்கே போக மாட்டார், எப்போதுமே குடிதான். அதுவும் ராத்திரி ஓவராக குடிச்சாருன்னா அம்மாவை கண்ணு மண்ணு தெரியாமல் அடித்து போடுவார். அம்மாவும் சும்மாவே இருக்காது. தினமும் சண்டை, தினமும் பஞ்சாயத்து. அம்மா என் தம்பியை கூட பார்க்காது.
தம்பிக்கு பிறந்தத்துலேருந்தே காலு கையை விளங்காது, தங்கச்சி வேற. இதில் எனக்கு வீட்டு பாடம் பண்ண எப்படி மனசு போகும் டீச்சர்? அதுவும் எல்லார் முன்னாடியும் ஏன் பண்ணலை சொல்லு சொல்லுன்னா எங்கள் அப்பன் குடிகாரன், அம்மா எவனையோ வச்சிருக்குன்னு சொல்ல முடியுமா? உங்களை மாதிரி தனியாக கூப்பிட்டு என்ன பிரச்சனைன்னு யாராச்சும் அன்பாக பொறுமையாக கேட்டிருப்பாங்களா? நான் பண்ணினது ரொம்ப தப்பு தான் டீச்சர். அப்பா சின்ன வயசுலேயே என்னை சாராயம் வாங்கி வர கடைக்கு அனுப்புவார். அவர் மிச்சம் வச்சா நான் குடிச்சு கூட பார்த்துருக்கேன். எனக்கே குடிச்சா என்னன்னு சில சமயம் தோணும். அடிக்கிறது, கையை முறுக்கிறது இதெல்லாம் தினமும் பார்க்குற எனக்கு இதெல்லாம் தப்பாகவே தோணலை மிஸ். எது தப்பு எது சரின்னு சொல்லிக் கொடுக்க யாரும் இல்லாமல் பொறுக்கித்தனமாக வளர்ந்துட்டேன். மதுரத்தின் கையை பிடித்து கொண்டு விசும்பி விசும்பி அழ ஆரம்பித்தான். இதை பாரு குமார், உண்மையிலேயே உன் வயசுக்கு இது ரொம்பவே அதிகம்தான். தப்பு உண்மையில இல்லாட்டியும் நீ இதெல்லாம் சமாளிக்க தேர்ந்தெடுத்த வழிதான் தப்பு. உன் தம்பி தங்க மேலே இத்தனை பாசம் வச்சிருக்கிற உனக்கு முடியாதது ஒன்றும் இல்லை. நாளையிலேருந்து நீ, மணிகண்டன், மணிமாறன், சோமு, கதிர், பாபு 6 பேரும் தினம் ஒரு மணி நேரம் என் வீட்டில் உட்காந்து ஹோம்ஒர்க் பண்ண போறீங்க. என்ன? நிஜமாலுமா டீச்சர்? ஆமாம். அடுத்த ஒரு வருஷத்தில் நம்ப முடியாத மாற்றம். பள்ளி நடத்திய எனது வழிகாட்டி என்ற சித்திர போட்டியில் குமரேசனுக்கு முதல் பரிசு. ஓவியத்தில் மதுரம் கனிவும் கண்டிப்புமாக. அந்த வருடத்திலிருந்து தொடர்ந்து பள்ளியில் 100% மாணவர்கள் தேர்ச்சி பெற்றனர். 3 முறை ஸ்டேட் ரேங்க் வேறு. மதுரம் தலைமை ஆசிரியை ஆனாள். ஜனாதிபதியிடமிருந்து நல்லாசிரியர் விருதும் பெற்றாள். அவளுடைய குடும்பம் பள்ளிதான், மாணவர்கள்தான் குழந்தைகள். ஆனால் குமரேசன் படிப்பை தொடர முடியாத சூழ்நிலை. அவனுடைய தந்தை தூக்கு மாட்டிக்கொண்டார். அம்மா பெண்ணை மட்டும் கூட்டிக் கொண்டு வேறு ஒருத்தனுடன் கிளம்பி போய்விட்டாள். தம்பியும் அதிக நாள் வாழவில்லை. குமரேசனின் தூரத்து உறவு மாமா ஒருவர் அவனை தன்னுடன் திருச்சிக்கு கூட்டிக் கொண்டு போய்விட்டார். அவனை பிரிய மனமில்லாமல் பள்ளிக்கூடமே அழுதது. மதுரமோ கண்டெடுத்த ஆனந்தை மீண்டும் தொலைத்தது போல மனம் உடைந்து போனாள். அப்புறம் குமரேசனை அவள் பார்க்கவே இல்லை. இப்போது குமரேசா, பள்ளி விட்டு திருச்சி போனேன்னு கேள்விப்பட்டேன். அப்புறம் மதுரத்தால் பேசக்கூட முடியவில்லை. டீச்சர், திருச்சியில் எங்கள் மாமா ஒரு வீட்டில் கார் துடைக்க சேர்த்து விட்டார். அவர் ரொம்ப நல்ல மாதிரி. வீட்டில் அவங்க வயசான அம்மா முடியாமல் இருந்தாங்க. அவங்களையும் பார்க்குற வேலை, நான் இல்லாமல் ஒரு நிமிஷம் இருக்க மாட்டாங்க.
பக்கத்து பள்ளிக்கூடத்தில் +2 முடித்தேன். மேலே படிக்க இஷ்டம் இல்லை. பாட்டி இறக்கும்போது என் பேரில் பேங்க்கில் பணம் போட்டுட்டு போயிருந்தாங்க. சார் ஒரு மெக்கானிக் கடை வச்சு கொடுத்தாரு. அது நல்லா போச்சு. ஸ்பேர் பார்ட் ஏஜென்சி எடுத்தேன். பணம் 4 பக்கத்துலேருந்து கொட்டிச்சு. ஆனால் எனக்கு கொஞ்ச நாளில் இதெல்லாம் அலுத்து போச்சு. மற்றவங்களுக்கு உதவாத வாழ்க்கை நிறைக்கலை. எல்லா சொத்தையும் ஒரு நாள் வித்துட்டேன். பள்ளிக்கூடம் போக முடியாமல் பாதியில் விட்ட பசங்களுக்கு தங்க இடமும் இலவச படிப்பும் நல்ல சாப்பாடும் கொடுத்து வேலையும் வாங்கி கொடுக்குற ஒரு நிறுவனத்தை ஆரம்பிச்சிட்டேன் டீச்சர். பேர் என்ன தெரியுமா? மதுரம் மறுமலர்ச்சி கல்வி நிலையம். உங்கள் பேரை வச்சால் அதுக்கு மதிப்பில்லாமல் இருக்குமா? 1000 பசங்க படிக்கிறாங்க. நிறைய நிதி உதவி வருது. ஆசியாவிலேயே சிறந்த கல்வி அறக்கட்டளைன்னு யுனெஸ்கோ இந்த வருஷம் தேர்வு செய்த மகிழ்ச்சியான செய்தியை முதல்ல உங்ககிட்ட சொல்லத்தான் ஓடி வந்தேன் டீச்சர். சித்ரா, சித்ரா என்று யாரையோ சத்தமாய் கூப்பிட்டாள் மதுரம். உள்ளே இருந்து ஒரு சின்ன பெண் வந்தாள். சித்ராவும் நம்ம பள்ளிதான், நர்சிங் படித்தா. கண்டிப்பாக நான் தான் டீச்சரை பார்த்துப்பேன்னு என்னோடு தான் இருக்கா. சித்ரா, என்னை உட்கார வைக்கிறியா? டீச்சர், நீங்கள், உங்களுக்கு என்ன ஆச்சு? பள்ளியில் என்னோட கடைசி வருஷம் ஒரு நிகழ்ச்சியில் தலைமை தாங்க மேடை ஏறும்போது படியிலிருந்து விழுந்து முதுகுத்தண்டில் அடிபட்டுடுத்து. ஒரு பக்கம் பக்கவாதம், அப்புறம் சக்கரை நாற்காலியில் தான், இப்போ படுக்கையில் தான் எல்லாமே. டீச்சர், உங்களுக்கு போய் நான் ரொம்ப லக்கி குமரேசன். அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் என் மாணவர்கள் என்னை எப்படி பார்த்துக்கிறாங்க தெரியுமா? சார், மேடம் வீல் சேரில் இருந்து கொண்டே எத்தனை பேருக்கு பாடம் சொல்லி கொடுத்தாங்க தெரியுமா? ஒரு வருஷமாக தான் உடம்பு ரொம்பவே முடியாமல் போயிடுச்சு. குமரேசா, பக்கத்தில் வந்து உட்காரு. அவனது கைகளை பிடித்து கொண்டாள். உன்னை நினச்சி நான் ரொம்ப பெருமைப்படுறேன். என் மனசு ரொம்பவே நிறைவாக இருக்குது. உன் குடும்பத்தை பற்றி இவ்வளோ நாள் அதை பற்றி நினைக்கவே நேரம் இல்லை. பள்ளிக்கூடம்தான் குடும்பம்னு வாழ்ந்துட்டேன் டீச்சர். நீங்கள் ஒரு விளக்கை ஏற்றி வச்சிருக்கீங்க. அதை அணையாமல் பார்த்துக்கிட்டா அதுவே போதும் எனக்கு. அதிலிருந்து 1000 விளக்கை ஏற்றிட்டியே. குமார், ஒரு தடவை உன்னை ஆனந்துன்னு கூப்பிடலாமா? அவன் பதிலை எதிர்பார்க்காமல் அவனை ஆறத் தழுவி ஆனந்த் ஆனந்த் என்று சொல்லிக்கொண்டே உச்சி முகந்தாள்.
ஆனந்த் யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? அடுத்த தடவை நீ என்னை பார்க்க வரும்போது நான் உயிரோடு இருந்தால் கண்டிப்பாக சொல்கிறேன். உனக்கு என்னுடைய பூரண நல்வாழ்த்துக்கள். கடைசி வரை ஆனந்த் யாரென்று குமரேசனுக்கு தெரியாமலே போய்விட்டது. அதனால் என்ன, மதுரம் டீச்சருக்கு மிகவும் பிரியமானவனாய்த்தான் இருக்க வேண்டும். இதைவிட வேறு பாக்கியம் என்ன இருக்க முடியும்? எந்த விருதும் இதற்கு இணையாகுமா? இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது படிக்கும்போது. எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அவன் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்க்கையிலே, அன்னை வளர்க்கையிலே. அன்னை வளர்ப்பு மட்டும் போராது, ஒரு குரு ஒரு ஆசிரியர் குழந்தைகளுக்கு நன்னா அமைஞ்சிட்டா அவர்களுடைய எதிர்காலம் ரொம்ப பிரகாசமாயிடும், தொட முடியாத உயரத்துக்கு போயிடுவா. இன்றைக்கி பெரிய பெரிய போஸ்டில் ஒவ்வொருத்தரும் எத்தனை பேர் இருக்காளோ அத்தனை பேரும் அந்த அளவுக்கு வரத்துக்கு முக்கிய காரணம் அம்மா அப்பாவோட வளர்ப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் ஆசிரியர்கள் தான், குரு தான் முதல்ல இதுக்கு முக்கிய காரணமாக இருப்பாள், ஒரு வழிகாட்டியாக இருந்திருப்பா கண்டிப்பாக. ஏன்னா டீச்சர் ப்ரொஃபஷனுங்கிறது ரொம்ப ஒரு உன்னதமான ஒரு ப்ரொஃபஷன். அது நான் எங்காத்துலேயே பார்க்குறேன், என் பொண்ணு மாட்டு பொண்ணு எல்லாருமே டீச்சர் தான். ரொம்ப டெடிக்கேட்டடாக இருப்பாள், லீவே போட மாட்டாள். ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்னா மற்ற அத்தனை பேரும் லீவ் போடுவாள், இந்த டீச்சர்ஸ்லாம் மட்டும் லீவே போட மாட்டாள். அனாவசியமாக ரொம்ப முக்கியம்னா தான் லீவு போடுவாள். அவ்வளோ ஒரு டெடிக்கேட்டடாக இன்றைக்கி இதை சொல்லிக் கொடுக்கணும், இந்த குழந்தைகளுக்கு இதை பண்ணணும்னு அப்படி ஒரு இதுவாக தான் டெடிக்கேட்டடாக இருப்பாள். நான் எதுக்கு நான் பார்க்குறேன் கண்ணால், அதனால் எனக்கு தெரியும். குரு டீச்சர்ஸ்னால் அவ்வளோ ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியம் வாழ்க்கையில். அவளால் தான் இன்றைக்கி நிறையா பேர் முன்னுக்கு வரதுக்கு காரணம் டீச்சர்ஸ் தான். அந்த டீச்சரை ஞாபகம் வச்சுட்டு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுத்துட்டு இந்த கதையில் வர அந்த குமரேசன் அப்படி தான் இருக்கணும். மறக்கக்கூடாது எப்போவுமே. தனக்கு பாடம் சொல்லிக் கொடுத்த குருவை என்றைக்கும் மறக்கக்கூடாது. அவள் எப்போவுமே நல்லா தான் இருப்பாள். ரொம்ப அருமையாக எழுதியிருக்காங்க சரஸா சூரி அவர்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த கதை.